Om Sairam. என் அன்பு குழந்தையே, கடைசி கட்டம் இது. இரண்டு நிமிடம் கேள், தவிர்க்காமல் கேட்டுவிடு என் செல்லமே. என் செல்லமே, நீ கடைசி கட்டத்தில் இருக்கிறாய். எல்லா பிரச்சனைகளையும் முடித்து உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை நீ ஆரம்பிக்க இருக்கிறாய். அதைத்தான் சொல்கிறேன், இந்த பதிவினை தவிர்க்காமல் கேட்டுவிடு என்று நான் சொல்வதை. உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம்தான். ஏனென்றால் உன்னை சுற்றி தாங்க முடியாத கஷ்டம் இருக்கின்றதா? அப்படியானால் உன் சந்தோஷம் உன் அருகில்தான் உள்ளது. முதலில் நீ கஷ்டத்திலிருந்து எப்படி தப்பிப்பது என்று நினைக்காதே. ஆம் செல்லமே, கஷ்டத்தை தைரியமாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். நீ சராசரியாக சுயநலமாக சிந்திக்கும் வரை உன் மனதை எதுவுமே திருப்திப்படுத்தாது என்பதை நன்றாக தெரிந்து கொள். அதே போலத்தான் வாழ்க்கையில் உனக்கு எதுவுமே சந்தோஷத்தை தர சந்தோஷத்தை தராது என்பதையும் ஞாபகம் வைத்துக்கொள். உன் சந்தோஷத்திற்கும் ஆசை ஒரு நிபந்தை போடு நிபந்தனை போடுகிறது. இதோ நீ விரும்பியதை பல போராட்டங்களுக்கு பிறகு நீ அடைந்த சந்தோஷத்தை அனுபவிக்காமல் அடுத்த ஆசையை நினைத்து ஏன் வருந்துகின்றாய்? சந்தோஷம் என்பது இயற்கையானது. சந்தோஷமாக இருக்க காரணங்களை கண்டுபிடிக்க தேவையே இல்லை. முதலில் மனதில் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து குவிந்திருக்கும் குப்பைகளை, அதாவது உனக்கான குழப்பங்களை, தேவையில்லாததை முதலில் தூக்கி எறி. அப்போதுதான் என் செல்லப்பிள்ளை நீ நிலையான சந்தோஷத்தை உணர முடியும். கவலைப்படாமல் இரு, இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். அதேபோல்தான் பொறுமை. பொறுமை என்பது பொக்கிஷம் போன்றது. ஆம் செல்லமே, அதை நீ பாதுகாத்தால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஆசை என்பது கடல் அலைகளை போன்றது. உன் மனதில் அது அலைகளைப் போல் வந்து வந்து போகும். எதுவும் நிரந்தரமில்லை. அதனால் அதிகமாக ஆசையை மனதில் வளர்த்து கொண்டால் துன்பங்களை தான் சந்திப்பாய். அதனால் எதுவும் அளவுடன் இருந்தால்தான் நன்மை உனக்கு தரும். அடுத்தது ஒன்று சொல்லட்டுமா? முக்கியமானது அன்பு. அன்பு என்பது ஆகாயத்தை போன்றது. ஆகையால் நீ எப்போதும் உன் அன்பை ஆகாயத்தை போல பளிச்சென்று மற்றவர்களிடம் காட்டினால் உன் வாழ்க்கை பளிச்சென மின்னும். அதே நேரத்தில் உன் உன் குடும்பத்தில் சந்தோஷமும் கூடும். உனக்கு எந்த துன்பம் வந்தாலும் ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக என சொல். இன்னொரு முறை சொல்கிறேன், ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக என சொல்லிப்பார். துன்பங்கள் விலகி இன்பத்திற்கான சந்தோஷத்திற்கான பல வழிகள் கிடைக்கும்.
அது உன் வாழ்க்கையை மாற்றும். நீ இழந்ததை திரும்ப பெறப்போகிறாய். ஆம், உன் வாழ்க்கை இன்றிலிருந்து சந்தோஷமாக நிறைந்ததாக இருக்கும். இனி உன் பாதை அனைத்தும் சந்தோஷம் நிறைந்ததே தான். உன் சந்தோஷம் தரும் அனைத்தும் உன் வீடு தேடி வரப்போகிறது. ஏனென்றால் வாழ்க்கையில் இனி கஷ்டம் என்பது உனக்கில்லை. எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டதல்லவா? என் செல்ல பிள்ளை, நீ எதுவும் கவலைப்படக்கூடாது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம்தான் வரப்போகிறது. ஆம், உன் உறவு உன்னிடம் வரும் நேரம் எல்லாம் வந்து கைகூடி வந்து விட்டதல்லவா? இதோ நான் உனக்கு கொடுக்கவிருக்கும் ஆச்சரியத்தை கண்டு நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். வாழ்க்கையில் உனக்கான தேடல் நிச்சயம் கிடைக்கும். கூடிய விரைவில் நீயே எதிர்பார்க்காத நல்ல செய்தியை உனக்கு தரப்போகிறேன். இனி நீ நினைக்கும் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். வாழ்க்கையை நினைத்து நீ வேதை வேதனைப்பட்டதெல்லாம் போதும் என் செல்லமே. இனி உன் வாழ்க்கை சிறப்பானதாகத்தான் இருக்கும். இப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கானதை நான் எப்படி தராமல் இருப்பேன்? வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள். ஆகவே அந்த பக்கங்களில் என்னென்ன தெரியுமா இருக்கும்? சிரிப்பு, சோகம், கண்ணீர், புன்னகை, அன்பு என அனைத்தும் மாறி மாறி கிடைக்கும். ஓர் அன்பு கிடைக்கும் போது கிடைக்கும் சந்தோஷமும் அதே அன்பு விலகும் போது ஏற்படும் வலி என அனைத்தும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. அதே சமயத்தில் உன் யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என்று தீர்மானிப்பதே உன் சாயப்பா நான் தான். மனக்கசப்பு வருவது சகஜம்தான், அதை சகித்துக்கொள். உன் வாழ்வில் எப்படிப்பட்ட உறவு நீடிக்க வேண்டும் என்பதை இந்த சாயப்பா நான் நன்கு அறிவேன். நீ வேண்டும் என்றாலும் வேண்டாம் என்றாலும் உன் வாழ்விற்கு உகந்த உறவை, உன் மனம் விரும்பும் உறவை நான் உனக்கு அனுப்பி வைப்பேன். சண்டைகளை நினைத்து கவலைப்படாதே. உன் போராட்டமான வாழ்க்கையை இனிப்பாக மாற்றப் போகிறேன். இதோ உன்னை காயப்படுத்தியவர்களும் உன்னிடம் கீழ்த்தரமாக பல கெட்ட வார்த்தைகளை உபயோகித்த உபயோகித்தவர்களும் நல்லா வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. ஏனென்றால் என் செல்ல பிள்ளை நீ யாரிடமும் யாருக்கும் துரோகம் நினைக்காத என் செல்ல பிள்ளையை செல்லப்பிள்ளையின் மனம் மனதை வருத்தப்படும்படி பல இழித்தனமான சொற்களை சொன்னவர்கள் நிச்சயமாக மனதார நிம்மதியாக வாழ முடியாது. அவர்களை எல்லாம் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். தைரியமாக இரு என் செல்லப்பிள்ளையே, அழாதே. நீ மனக்குமுறலுடன் இருந்தால் உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை நீ இழந்து விடுவாய். அவர்களை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். நீ அதை மனதில் போட்டு குழப்பாதே. இது ஏனென்றால் உன்னை காயப்படுத்தியவர்களின் அவர்களுடைய கெட்ட காலம் ஆரம்பித்து விட்டது. நீ உனக்கு நீ உன்னுடைய நல்ல கர்ம பலன்களை நீ அனுபவிக்கிறாய் என்று நீ நினைத்துக்கொள். அவர்கள் உன் கர்ம பலன்களை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
நீ சந்தோஷமாக இருப்பாய். யார் உன்னை வருத்தப்படுத்தினாலும் கவலைப்படாதே. தைரியமாக எதிர்த்து நின்று போராடு. ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை நீ எந்த தவறும் செய்யவில்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆகையால் நீ உன் மனதை ரணப்படுத்திய அந்த சம்பவத்தை நினைத்து நினைத்து புழுங்காமல் அதை மறக்க முயற்சி செய். இது உன் சாய்பாபாவின் கட்டளையாகும். ஆகவே என் செல்லப்பிள்ளையே, நீ மனது வலியோடு நீ இருந்தால் அது உனக்கான கெட்ட, அதாவது உன்னுடைய சந்தோஷத்தை நீ இழந்து விடுவாய். முதலில் அந்த கசடுகளை எல்லாம் தூக்கி எறி. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளை மறந்துவிடு. பிறகு பார், உன் வாழ்க்கை வண்ணமயமாய் ஜொலிக்கும். நீ கேட்டதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஆம் செல்லமே, எப்போதும் கோபத்தை காட்டிக்கொண்டே இருக்காதே. அவர்களிடம் விட்டுவிடு, விட்டு கொடுத்து விடு. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப் போவதில்லை. கோபத்தை காட்ட காட்ட பிரச்சனைகள் பெரிதாகுமே தவிர சமரசம் ஏற்படாது. ஆகவே அன்பு என்றும் மறைந்து போகக்கூடாது. எனவே எதை கூறும் போதும் அன்பாக கூறு. அப்படி அவர்கள் அதை கேட்கவில்லை என்றால் அவர்களிடமிருந்து சற்று விலகிவிடு. அன்பை உணராதவர்கள் சில காலம் கழித்து, ஆகா, நாம் அவரை ஏமாந்து அவரிடம் இருந்த நல்ல அன்பை நம்ம பெற இழந்து விட்டோமே என்று அவர்கள் வருத்தப்படுவார்கள். அந்த குடும்பமே வருத்தப்படும். இது சாய்பாபாவின் நல்லதற்காகத்தான் உன்னிடம் சொல்கிறேன். என் மகளே, நிம்மதியாக தூங்கு. உனக்கான வாழ்க்கை நல்லதாகத்தான் அமையும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.